என் அன்பு குழந்தையே பொறுத்திரு காலம் நம் கையில் நானிருக்க பயமே உனக்கு இனி நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகின்றது உன்னை சரியான நேரத்தில் தூக்கிவிடுவேன் நல்லது மட்டுமே இனி உனக்கு நடக்கப் போகின்றது பொறுமையாக இரு அதற்கு பரிசாக நீ அனுபவித்த சோதனைகளை விட பல சிறப்பான ஒன்றை தரத்தான் காத்திருக்கின்றேன் உனக்கென்று எதுவுமே செய்ய மனமில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே இதுவே நிரந்தரம் என்றும் நினைக்காதே மாற்றம் வரத்தான் போகின்றது நீ என்னை நம்பாவிட்டாலும் சரி நல்ல மாற்றத்தை நான் உனக்கு தருவேன் என் கண்ணில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன் காலம் கரிந்து வரும் போது உன் வாழ்க்கை பிரகாசமாக ஒழிக்கும் ஒரு ஒருபோதும் நம்பாதே எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன் நீ என் நிழனில் வந்து விட்டாய் நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன் எதற்கும் கலங்காதே வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்று நம்பிக்கை மற்றும் துணிவுடன் போராடு நிச்சயம் வெற்றி உணக்கி ஒற்றை சிறகோடு என்றும் வானில் பறக்க முடியாது ஒத்துவராத உறவோடு எப்போதும் நிம்மதியாக பயணிக்க முடியாது எத்தனை பேர் கூடி உனக்கு வழியை அடைத்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படியாக நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் கலங்காதிரே பட்ட துன்பத்தை விட அது நீ பெற்ற அனுபவமே சிறந்தது உனக்கு உதவியவரை ஒருபோதும் மறக்காதே உன்மேல் அன்பு கொண்டவரை ஒருபோதும் பறுக்காதே உன்னை நம்பியவரை ஒரு நிலத்தின் அடியில் ஓடும் நீரோடை கண்ணுக்கு தெரியாது ஆனால் நீரோடை காரணமாக நிலத்தின் மேற்பரப்பு பசுமையாக காணப்படுகின்றது பெயர் தெரியாத பலர் செய்த நன்மைகளால்தான் இன்னும் நான் பசுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இவ்வுலகில் உண்மையிலேயே மனிதன் விசித்திரமானவன் கையேந்தி இறைவனை பிரார்த்திக்கும் இறைவன் அருகில் இருப்பதாக நினைக்கின்றான் பாவம் செய்யும் இறைவன் இருப்பதையே மறக்கின்றான் என் பிள்ளை நீ நல்லவனாக மட்டுமிறி